வணக்கம். அதிகாரம் 52 தெரிந்து வினைகோடல். குறள் எண் 520. நாடோறு நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நாடோறு அப்படின்னு என்னென்னா ஒவ்வொரு நாடும், நாள்தோறும், அதுதான் நாடோறு. நாடுக மன்னன் ஆராய்க, மன்னன் நாள்தோறும் ஆராய வேண்டும். யாரை ஆராய வேண்டும்? வினை செய்வான், ஒரு தொழிலை செய்கின்றவனை ஆராய வேண்டும். கோடாமை அதாவது நியாயம், கோடானா கோணி போகாது, உலகம் அப்படின்னா இந்த உலகம். அதாவது இதை என்ன எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிறிஸ்பா, ஒவ்வொரு நாளும் மன்னனானவன் தன்னிடத்தின் கீழே தொழில் செய்கின்றவனை சென்று ஆராய்ந்து அவனது குறைகளை நீக்கி கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து அதனை நீக்க வேண்டும். அவ்வாறு நீக்குவானாயின் அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒரு வேலை செய்து அதனால் உலகம் செழிக்கும் என்றால் அந்த அரசனின் கீழ் இருக்கக்கூடிய அந்த நாடானது செழிக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இதை எப்படி இன்னும் வேறு விதமாக பொருள் கொள்ளலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு கீழே ஒருத்தவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க மனசு கோலாமல் இருக்கிறதுக்காக அவங்கள போய் பார்த்தா அவங்க கரெக்டாக வேலை செய்வாங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம நாளும் போய் அவங்கள கண்காணித்து எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களும் நடுவு நிலைமை மாறாமல் நியாயமாக வேலை செய்வார்கள். அப்படி நியாயமாக வேலை செய்கிறவர்கள், அரசன் கீழ் வேலை செய்கிறவர்கள் இருக்கும் பொழுது அந்த நாட்டு மக்களும் நியாயமாகவே நடப்பார்கள் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். குறள் விளக்கம். நாள்தோறும் மன்னன் தன் கீழ் தொழில் செய்கிறவன் நிலைமையை ஆராய்ந்து அவரது பணி நடுவு நிலைமை தவறாது இருக்கும்படி காக்க வேண்டும். அவ்வாறு பதவியில் இருப்பவன் தவறு செய்யாவிட்டால் மக்களும் தவறு செய்யார். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.